Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வெண்டைக்காயை கழுவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். அது கூட மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பெதறி கொஞ்சம் நேரம் ஊறட்டும் மசாலா. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். நீங்கள் என்ன ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். கடலை எண்ணெய் யூஸ் பண்ணும்போது ரொம்ப மணமாக இருக்கும். ஆயில் வந்து சூடானோடனே நான் வந்து வெந்தயம் வந்து தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு வெந்தயம் வந்து பொரிஞ்சு வந்தோடனே சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணையும் நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட நறுக்கி வச்ச தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உப்பு ஆட் பண்ணும்போது சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து நல்லா வதங்கியோடனே மசாலா ஐட்டம்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கலாம். என்னென்ன மசாலா நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், இது மூணு தான் ஆட் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ரா மசாலா எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. நான் வத்த குழம்புக்கு யூஸ் பண்ணுற மசாலா கூட இதில் ஆட் பண்ணலை. வெறுமனே மிளகாய்த்தூள், மல்லித்தூள் தான் ஆட் பண்ணுறேன். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். மல்லித்தூள் வந்து 3 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து இதில் நான் ஆட் பண்ணுறேன். பொடிச்சு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன் கத்திரிக்காய். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு கொண்டக்கடலை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இது கூட எந்த காய் வேணாலும் ஆட் பண்ணி சமைக்கலாம், நல்லாயிருக்கும். முருங்கைக்காய், ஏன் பாவக்காய் கூட இது கூட ஆட் பண்ணி சமைக்கலாம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக வேணுன்றதுக்காக நான் கொஞ்சமாக தான் வைக்கிறேன். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ குழம்பு அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த அளவுக்கு தான் ஆட் பண்ணுறேன். அந்த லெமன் சைஸ் புளியோட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதி வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இந்த டைமில் வந்து நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி அப்படியே ஆட் பண்ணாமல் தேங்காவோட பால் எடுத்து மிக்ஸ் பண்ணுறேன். தேங்காவோட பால் எடுத்து மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். மொதல் பால் ஊற்றினேன், இப்போ ரெண்டாவது தேங்காய் பால் ஊற்றுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு தண்ணி தேவைன்னா இந்த டைமில் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு தண்ணி தேவையில்லை, இந்த அளவு இருந்தால் போதுன்றதுக்காக அப்படியே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். சைடில் நம்ம வெண்டைக்காய் வந்து மசாலா போட்டு பெதறி வச்சோம்னா அதை எடுத்து அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கி விடும்போது மசாலா அந்த வெண்டைக்காயில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகி செம்மையாக இருக்கும். நார்மலாக எப்போவும் வெண்டைக்காய் பண்ணும்போது வளவளப்பாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது அந்த வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு வந்து குழம்புல இறங்காது. நான் வதக்கும் போதே உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் வெண்டைக்காயில் கொஞ்சம் கூட வளவளப்பு இல்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வதக்கிட்டு அதை வந்து நம்ம குழம்பு கூட ஆட் பண்ணிடலாம். குழம்புல ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி விட்டோட்டே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், வெண்டைக்காய் காரக்குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பார்க்கலாம். பாய் பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.